கோடையில் சுட்டெரிக்கும் சூரியனிடம் இருந்து உங்க செல்லப்பிராணி நாயை கவனமாக பார்த்துக்கொள்வது அவசியமாகும். அவற்றை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவும் வழிகள் பற்றி இங்கு பார்க்கலாம். வெப்பத்தை தணித்திட நாய்களுக்கு பிரஷ் மற்றும் குளிர்ந்த தண்ணீர் கொடுப்பதை உறுதி செய்யுங்கள். அது தண்ணீர் குடிக்கும் பவுலை மறக்காமல் நிரப்ப வேண்டும். எப்போதும் தண்ணீர் இருப்பதை உறுதி செய்யுங்கள். நாயை மதிய நேரத்தில் வெளியே அழைத்து செல்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நாய்க்கு பயிற்சி அளிப்பதை பகல் வேளையில் தவிர்ப்பது நல்லது. அதிகாலை அல்லது மாலை நேரத்தில் பயிற்சியில் ஈடுபடுங்கள். சம்மரில் நாயுடன் தண்ணீர் விளையாட்டுகளில் ஈடுபடுவது குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவக்கூடும். நாய் மீது தண்ணீர் தெளிப்பது, தண்ணீரில் நடந்து செல்வது அல்லது நீச்சல் போன்றவை வெப்பத்தில் இருந்து நாயை பாதுகாக்கக்கூடும். சம்மரில் நாயை வெயில் அடிக்காத பகுதியில் தங்க வைப்பதை உறுதி செய்யுங்கள். அவை குளிர்ச்சியான பகுதியை விரும்புவதால், நல்ல காற்றோட்டம் மற்றும் நிழல் இருக்கும் பகுதியை தேர்ந்தெடுங்கள். நாயின் உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும் உணவுகளை கொடுக்க வேண்டாம். மட்டன், சிக்கன் போன்ற உணவுகளை தவிர்ந்துவிட்டு நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள், காய்கறிகளை கொடுக்க செய்யுங்கள். அவற்றை நாய் உணவுடன் சேர்த்து அளித்தால் நிச்சயம் சாப்பிடக்கூடும். சம்மரில் நாயை வெளியே அழைத்து செல்லும் போது, அதற்கு தொப்பி, cooling காலர் பேட் போன்ற பாதுகாப்பு உபரணங்கள் மாட்டிவிடுவது வெப்பத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ள உதவக்கூடும். கோடையில் நாய்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனையாக heat ஸ்ட்ரோக் உள்ளது. குறிப்பாக பப்பி, வயதான நாய்கள் அதிகமாக பாதிக்கப்படலாம். அதிகளவில் மூச்சிரைப்பு, வாந்தி, வயிற்றுப்போக்கு, அதிக உமிழ்நீர் வெளியேற்றம் ஆகியவை அறிகுறிகள் ஆகும். உங்க நாயை தினமும் குளிப்பாட்டி சுத்தமாக வைத்திருப்பதை உறுதி செய்யுங்கள். உண்ணிகளை முறையாக பரிசோதித்து அகற்றுவது, நாயிடம் அரிப்பு மற்றும் சரும பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்க உதவும்.